அனைவருக்கும் வணக்கம். நான் சுபாஷ் மாணிக்கம், கோயம்புத்தூர் சரவணம்பட்டியிலிருந்து வந்திருக்கேங்க. இன்னைக்கு நான் வந்து ALP astrology certificate வாங்கியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் நம்முடைய ஐயா Podhuvudaimoorthy சார் கையில் வாங்குறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கடந்த 6 மாசமா பார்த்தீங்க அப்படின்னா நான் அரௌண்ட் ஒரு 150 ஜாதகங்க பார்த்துருக்கேன். நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ் நான் சொல்லியிருக்கேன். இதன் மூலம் நிறைய பேருடைய லைஃப்பையும் நான் மாற்றிருக்கேன் அப்படிங்கிறத நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம்தான், இந்த ALP படிங்க, ரொம்ப துல்லியமான பயனை நம்ம பெற முடியும். 2 விஷயம் சார் எப்பவுமே சொல்லுவார், வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் அப்படிங்கிறது எப்பவுமே நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ அனைவரும் ஒரு வீட்டில் ஒருத்தராவது இந்த ஜோதிடத்தை படிக்கும்போது மற்றவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருப்பீங்க அப்படிங்கிறத நம்பலாம். அதுவும் உணர்வதும் உணர்த்துவதும் தான் இந்த ஏஎல்பிங்க. ஸோ நான் உணர்ந்துட்டேன், ஸோ நான் அடுத்தது உணர்த்துட்டு இருக்கேன். ஸோ அனைவருக்கும் நன்றி. எல்லாரும் ALP குடும்பமாக வாழ வாழ்த்துக்கள். இந்த நிகழ்வை பற்றி சொல்லணும் அப்படின்னா சேலம் நிகழ்வு ரொம்ப சூப்பராக பிளான் பண்ணி எல்லாத்தையும் பெர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி விஷயத்துக்கு அந்த சேலம் வாழ் எல்லா வாலண்டியர்ஸுக்கும் ALP குடும்பத்திற்கும் அனைத்து ALP குருமார்களுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.